Hi viewers, G7 மாநாடு என்பது இந்த ஜூன் 2025 16 மற்றும் 17ஆம் திகதிகளில் கனடாவில் இடம்பெற்று முடிந்துள்ளது. இந்த மாநாட்டில் பல்வேறு பொருளாதாரம், உலக பொருளாதாரம் மற்றும் உலகில் தற்பொழுது காணப்படும் பல யுத்தங்கள் குறித்த பல்வேறு விவாதங்களும் தீர்மானங்களும் எடுக்கப்பட்டுள்ளன. இந்த G7 மாநாட்டு 2025இல் நடைபெற்ற விடயங்கள் குறித்து நாம் பார்க்க முன்னர் இந்த G7 மாநாடு குறித்த பொதுவான சயின்டிபிக் ரீதியான, வரலாற்று ரீதியான, அடுத்தது உலக பொருளாதாரத்தில் அது ஏற்படுத்தும் தாக்கங்கள் குறித்த தகவல்களை பார்ப்போம். இது எங்கு ஆரம்பித்தது என்றால் அமெரிக்காவில் 1973இல் அப்பொழுதைய நிதியமைச்சராக இருந்த ஜோர்ஜ் சூல்ட்ஸ் என்பவர் ஒரு நூலக குரூப் என்ற, அதாவது லைப்ரரி குரூப் என்ற ஒரு கூட்டத்தினை கூட்டி அவர் மேற்கு ஜெர்மனி, பிரான்ஸ், பிரிட்டன், ஜப்பான் ஆகிய நாடுகளின் நிதியமைச்சர்களை அழைத்தார். இந்த பொருளாதார தொடர்பாக மீட்டிங்கில் பங்கு பெற்றுமாறு. இவர்கள் சேர்ந்து நடத்திய முதலாவது இந்த உலகளாவிய கூட்டம்தான் G7 மாநாட்டின் முதலாவது தொடக்கத்தை காட்டுகின்றது. அதன் பிறகு 1975இல் பிரான்ஸ் மற்றும் இத்தாலி நாடுகளின் நிதியமைச்சர்களும் இதில் கலந்து கொண்டு G6 என்ற பெயரை பெற்றது இந்த மாநாடு. எனவே அப்பொழுது 6 நாடுகளை சேர்ந்த பிரதிநிதிகள் இந்த மாநாட்டில், இந்த உச்சி மாநாட்டில் பங்கு பெற்றனர். இவ்வாறு 1976 ஆகும் போது கனடாவும் இதில் சேர்ந்து கொண்டது. எனவே 1976இலிருந்து இதற்கு G7 group 7 நாடுகள் என்று பெயர் இடப்பட்டது. ஆகவே 1976இல் தான் இது உண்மையாக G7 என்ற பெயரை பெற்றது. மேலும் அதன் பிறகு இந்த G7 எவ்வாறு வளர்ந்து வந்தது என்று பார்ப்போம். 1997இலிருந்து 2014ஆம் ஆண்டு வரை ரஷ்யாவும் இதில் இருந்தது. எனவே அப்பொழுது G7 ஆக இருந்தது. 97இலிருந்து 2014ஆவது ஆண்டு வரை G8 ஆக மாறியது. குரூப் 8 நாடுகள் என்று அழைக்கப்பட்டன. என்றாலும் 2014ஆம் ஆண்டு கிரிமியா பகுதியினை ரஷ்யா கைப்பற்றியதனால் ரஷ்யா இந்த அமைப்பிலிருந்து நீக்கப்பட்டு மீண்டும் G7 நாடுகளாகவே, G7 நாடு குரூப்பாகவே இது அங்கீகரிக்கப்பட்டது. எனவே 2014இலிருந்து இந்த 2015, இந்த 2025 வரை இது G7 உச்சி மாநாடு என்றே அழைக்கப்படுகின்றது. இந்த உச்சி மாநாடுகளில் அழைப்பின் பெயரில் ஐரோப்பிய பிரதிநிதிகளும் மற்றும் உலகின் முக்கியமான தலைவர்களும் கலந்து கொள்கின்றனர். என்றாலும் இந்த G7 குரூப்பில் நிரந்தரமான உறுப்பினர்களாக உள்ள நாடுகள் பின்வரும் நாடுகளாகும். முதலாவது அமெரிக்கா, அடுத்தது பிரான்ஸ், அடுத்தது ஜெர்மனி, அடுத்தது இத்தாலி, அடுத்தது ஜப்பான், அடுத்தது UK அல்லது பிரித்தானியா, கடைசியாக கனடா. இந்த 7 நாடுகள் தான் இப்பொழுது நிரந்தர உறுப்பினர்களாக இருக்கின்றன இந்த G7 மாநாட்டில். இதன் முக்கியமான செயற்பாடுகள் என்ன என்றால், உறுப்பினர் நாடுகளிடையில் சுழற்சி முறையில் இந்த தலைமை தாங்கல் நடைபெறுகின்றன. அதாவது ஒரு மாநாட்டில் ஒரு நாட்டில், இந்த 7 நாடுகளில் ஏதோ ஒரு நாட்டில் நடைபெறும் இந்த மாநாடானது. அடுத்த ஆண்டு ஆகும்போது இன்னும் ஒரு நாட்டில், அடுத்த ஆண்டு ஆகும்போது மற்ற நாட்டில் என்று இந்த சுழற்சி முறையில் 7 நாடுகளிலும் இது நடைபெறும். அடுத்தது முக்கியமான இதன் நோக்கம் என்னவென்றால் பொருளாதார கூட்டுறவு. முக்கியமாக இந்த G7 நாடுகளுக்கு இடையிலான பொருளாதார முகாமைத்துவம், வரி விதிப்பு, அடுத்தது காலநிலை மாற்றங்கள் குறித்து ஆராய்வது, முடிவெடுப்பது, ஒரு பொதுவான முடிவுக்கு வருவது போன்றவை இதன் முக்கியமான திட்டங்களாக இருக்கின்றன. அடுத்தது சுகாதார ரீதியாகவும் இந்த நாடுகளுக்கு இடையில் பல்வேறு திட்டங்கள் கலந்துரையாடப்படுகின்றன. உதாரணமாக 2021 கொரோனா காலத்தின் போது சுமார் 1 பில்லியன் தடுப்பூசிகள் வழங்கும் திட்டத்தை இந்த நாடுகளுக்கு இடையில் நடைமுறைப்படுத்தியது என்பது ஒரு எடுத்துக்காட்டாகும். மற்றும் இந்த நாடுகள் எப்பொழுதுமே மக்களாட்சி, மனித உரிமைகள், சுதந்திரமான வணிகம் போன்ற பல்வேறு எண்ணக்கருக்களை இவை மதிப்புகளாக பொதுவான எண்ணக்கருக்களாக கொண்டுள்ளன. அடுத்தது இந்த G7 மாநாடுகள் உலக பணப்புழக்கத்தில் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில், அதாவது GDP என்று கூறுவார்கள், 44% வைத்திருக்கின்றன. மற்றும் உலக மக்கள் தொகையில் 10% பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன இந்த நாடுகள். எனவே G7 நாடுகள் பற்றிய பொதுவான தகவல்களை இதுவரை பார்த்தோம். இப்பொழுது பார்ப்போம் இந்த 2025 ஜூன் மாதம் நடந்து முடிந்த ஜூன் மாதம் 16, 17 திகதிகளில் கனடாவில் நடந்து முடிந்த G7 மாநாட்டின் முன்னேற்றங்கள், முடிவுகள் என்னவென்று. இது கனடாவில் உள்ள ஆல்பர்டா மாநிலத்தில் Kananaskis என்ற நகரில் 16, 17, 7 ஜூன் 2025 நடைபெற்றது. இதில் ஒரு விசேஷ அம்சம் என்னவென்றால் இந்தியாவும் கனடா நாட்டின் அழைப்பின் பேரில் கலந்து கொண்டது. இந்திய பிரதமரான நரேந்திர மோடி அவர்கள் இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இந்த 2025 G7 மாநாடு கனடாவில் நடைபெற்ற போது அதில் முக்கியமான அம்சங்கள் என்னவாக இருந்தது என்றால் உலக பிரச்சினைகள் குறித்து கலந்துரையாடப்பட்டன. இஸ்ரேல் ஈரான் மோதல் குறித்தும், உக்ரைன் ரஷ்யா போர் குறித்தும், முக்கியமான இந்த அரசியல் சர்ச்சைகள் குறித்தும் பல விவாதங்கள், பல கலந்துரையாடல்கள் இடம்பெற்றன. அது மாதிரிதான் இந்தியாவின் பங்கு, நரேந்திர மோடி அவர்கள் இந்த முறை இதில் பங்கு பெற்றதனால் இந்தியாவின் பங்கும் இதில் முக்கியமாக இடம்பெற்றது. அடுத்தது இந்த மாநாட்டில் G7 ஒற்றுமையை காட்ட இந்த நாடுகள் முயன்றன. ஆனால் அமெரிக்காவின் அதிபராக, தற்போதைய அதிபராக இருக்கும் ட்ரம்ப் இதில் இருந்து வெளியேறினார். இஸ்ரேல் பிரச்சினை, அந்த இஸ்ரேல் ஈரான் பிரச்சினை குறித்து ஒரு அவசர முடிவுகளை எடுக்கும் நோக்கில். என்றாலும் ஏனைய நாடுகள் தொடர்ந்தும் இதனை நடத்தின. எனவே இவ்வாறு இந்த G7 மாநாடுகள் இந்த முறை வெற்றிகரமாக நடந்து முடிந்தன என்று கூறலாம். உலக பொருளாதாரத்தில் இந்த G7 நாடுகள் தொடர்ந்தும் தாக்கத்தை செலுத்தும், உலக பொருளாதாரத்தில் உள்ள முக்கியமான முடிவுகளை எடுக்கும் ஒரு மீட்டிங்காகவே இதனை நாம் கருதலாம். ஆகவே இந்த வீடியோவின் ஊடாக மிக சுருக்கமாகவும் மிக தெளிவாகவும் G7 மாநாடுகளின் ஆரம்பம், அதன் வரலாறு, அதன் முக்கியத்துவம் என்பது குறித்து நாம் உங்களுக்கு தகவல்களை கொண்டு வந்தோம். இவ்வாறான சயின்டிபிக், சைக்காலஜி மற்றும் அஸ்ட்ரானமி மற்றும் முக்கியமான சயின்ஸ் ரிலேட்டடான உலக விவகாரங்கள் குறித்த வீடியோக்களுக்காக இந்த சேனலுடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.